அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வருடத்துக்கு 2 முறை பிறந்த நாள் கொண்டாடும் ஹனுமன். அது என்ன 2 முறை, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஹனுமன் ஜெயந்தி எப்போது, வீட்டில் ஹனுமன் ஜெயந்தி எளிமையான முறையில எப்படி வழிபாடு செய்யலாம், ஹனுமருக்கு பிடிச்ச நைவேத்தியம் என்ன, எந்தெந்த பிரச்சனைக்கு என்ன மாலை சாட்டணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹனுமர் பலரோட இஷ்ட தெய்வமா இருக்கக்கூடியவர். கவலைகள், கஷ்டங்கள், பயம், நெருக்கடி, எதிரிகள் தொல்லை, கிரகதோஷங்கள் எதுவா இருந்தாலும் சரி, அதிலிருந்து பக்தர்களை காக்கக்கூடியவர் ஹனுமர். எல்லா பெருமாள் கோயில்லையும் ராமர் கோயில்லையும் ஹனுமருக்குன்னு தனியா சன்னதி இருக்கும். பல இடங்கள்ல ஹனுமர் பிரதான தெய்வமாவே இருப்பாரு. ஹனுமருக்கு துளசி, வெற்றிலை, வடைமாலை இதெல்லாம் சாத்தி வழிபடுவோம். ஹனுமரோட அவதார தினமான ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு நிறைய பேர் விரதம் இருந்து வழிபடுறது வழக்கம். வருஷத்துல 2 டைம் ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்து சமயத்துல நிறைய பேரு வணங்கக்கூடிய தெய்வங்கள்ல ஒருவரா இருக்கிறது ஹனுமன். இவரை ஆஞ்சநேயர், மாருதி, ராமதூதன், வாயுபுத்திரன் அப்படின்ற பல பேர்ல நம்ம கூப்பிடுவோம். மற்ற தெய்வங்கள்லாம் சோதிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அருள் புரிவாங்க. ஆனா ஹனுமர் அப்படி கிடையாது. யார் ஒருத்தர் நம்பிக்கையோடும் பக்தியோடும் ஹனுமரை வழிபட்டாலும் சரி, கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவர் ஹனுமர். அதுவும் ராமநாமம் யாரு சொல்றாங்களோ அவங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் நெருங்காம பாதுகாக்கக்கூடியவர் ஹனுமர். தமிழகத்துல மார்கழி மாச அமாவாசையோட வர மூல நட்சத்திரம் அன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடிட்டு வரோம். ஆனா வட மாநிலங்கள்ல சித்திரை மாசம் பௌர்ணமியில ஹனுமன் அவதரித்ததா ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடிட்டு வராங்க. இதனால எதை நம்ம கணக்குல வச்சுக்கிறது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்கும். வால்மீகி ராமாயணத்துல ஹனுமர் அவதரித்தது மார்கழி மாசம் மூல நட்சத்திரம் அன்னைக்கு தான் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதனாலதான் அந்த நாளை அனுமன் ஜெயந்தியா நம்ம கொண்டாடிட்டு வரோம். ஆனா புராண கதைப்படி பார்த்தோம் அப்படின்னா சித்ரா பௌர்ணமி நாள்ல தான் அனுமன் அவதரித்ததாவும் சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பிறக்கும் போது அற்புதமான சக்தியோட பிறந்தவர் அனுமர். அனுமர் குழந்தையா இருக்கும் பொழுது அவங்க அம்மா கிட்ட, பசிச்சா நான் என்ன பண்றது, நீங்க இருக்கும் பொழுது எனக்கு சாப்பாடு கொடுப்பீங்க, நீங்க இல்ல அப்படின்னா எனக்கு பசிக்கும் பொழுது நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஹனுமர் கேட்டாரு. நான் இல்லாதப்ப உனக்கு பசிச்சா பழத்தை பறிச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பழம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹனுமர் கேட்டிருக்காரு. அதுக்கு அவங்க அம்மா சிகப்பு நிறத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு டைம் அவங்க அம்மா வெளியில போயிருந்திருக்காங்க. அப்ப அனுமருக்கு பசி வந்திருக்கு. பசி வந்தப்ப அவரு வானத்தை நோக்கி பார்த்துட்டு இருந்தாரு. சிகப்பு நிறம் பழம் ஒண்ணு அவர் கண்ணுக்கு தென்பட்டுச்சு. தனக்கு பசிக்குது அப்படின்றதுனால அந்த பழத்தை பறிக்கலாம் அப்படின்னு சொல்லி வேகமா பாஞ்சி போனாரு. அவரு பறிக்கிறதுக்காக வேகமா போக போக அந்த பழமும் நகர்ந்துகிட்டே இருந்துச்சு. அது ஆக்சுவலா பழம் கிடையாது, சூரியன். சூரியனை பழமா நினைச்சு அதை பிடிச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி வேகமா போயிருக்காரு. அவர் வேகமா போனதுனால அவரோட நிழலால பூமி முழுக்க இருளாயிடுச்சு. அதை பார்த்த இந்திரன் சூரியனை சாப்பிட்றதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கையில வச்சிருந்த கதாயுதத்தால ஹனுமரை தாக்கியிருக்காரு. தாக்குனதுனால ஹனுமர் மயக்கம் அடைஞ்சிருக்காரு. அதை பார்த்து கோபம் அடைஞ்ச வாயு பகவான் காத்த நிறுத்திட்டாரு.
காத்து இல்லை அப்படின்னா சுவாசிக்க முடியாது இல்லையா? அதனால பிரம்மா அவரை அமைதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா அனுமருக்கு மீண்டும் உயிர் கொடுத்து பல வரங்களையும் கொடுத்திருக்காரு. இது நடந்த நாள் சித்திரை மாச பௌர்ணமி அன்னைக்கு அப்படின்றதுனால தான் இந்த நாள் அன்னைக்கு அனுமர் பிறந்த நாளா கொண்டாடுறாங்க. ஹனுமன் ஜெயந்தி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா 30/12/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடணும். அமாவாசை திதியும் மூல நட்சத்திரம் சேர்ந்து வர நாள் ஹனுமன் ஜெயந்தி அப்படின்னு சொல்லி சொன்னோம். அமாவாசை திதி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா 30/12/2024 அதிகாலை 4:43க்கு ஸ்டார்ட் ஆகி 31/12/2024 அதிகாலை 5:03 வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. மூல நட்சத்திரம் எப்போ அப்படின்னா 30/12/2024 அதிகாலை 12:19க்கு ஸ்டார்ட் ஆகி 31/12/2024 அதிகாலை 1:12 வரைக்கும். ஆக்சுவலாக பார்த்தா 30ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில் 5 மணிலேருந்து அந்த ஹோல் டே வந்து ஹனுமன் ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணலாம். நல்ல நேரம் எப்போ அப்படின்றத பார்த்து நம்ம செலிப்ரேட் பண்ணலாம். ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு வீட்டில் எளிய முறையில் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். குறிப்பாக சிலருக்கு சில வேண்டுதல்கள் இருக்கும். அந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளன்னைக்கு விரதம் இருந்து வழிபடுறது ரொம்பவே நல்லது. விரதம் இருந்து வழிபடும் பொழுது பிரச்சனைகள் படிப்படியாக குறையிறத நம்மளே ரியலைஸ் பண்ணலாம். ஸோ விரத முறை என்ன அப்படின்றத பார்க்கலாம். விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்து குளிச்சுட்டு ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. அதில் மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே சிகப்பு அப்படி இல்லைன்னா பச்சை நிற துணியை விரிச்சிட்டு ஆஞ்சநேயரோட ஃபோட்டோ வச்சுக்கணும். ஆஞ்சநேயர் ஃபோட்டோ இல்லை அப்படின்னாலும் ராமர் பட்டாபிஷேகம் ஃபோட்டோ இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஃபோட்டோவை வச்சுட்டு சந்தன குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கணும். முக்கியமாக அனுமரோட வாளுக்கு நம்ம சந்தன குங்குமம் வந்து வைக்கணும். அனுமருக்கு முன்னாடி 6 நெய் தீபம் ஏற்றிக்கணும். துளசி மாலை சாத்தி துளசி தீர்த்தம் வந்து நம்ம வைக்கணும். ஸோ எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு விநாயகரை வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்பெசிஃபிக்கான பூஜை பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நம்ம விநாயகர் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை வைக்கலாம். உங்களால் எதுவும் முடியல அப்படின்னா பாலில் கல்கண்டு சேர்த்து கூட நெய்வேத்தியம் பண்ணலாம். hanumanchalisa, சுந்தரகாண்டம், அனுமரோட மூலமந்திரம் 108 வாட்டி சொல்லலாம். ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்ற ராமநாமத்தை 108 வாட்டி சொல்லலாம். ஸோ இதெல்லாம் சொல்லி நம்ம துளசியால் அர்ச்சனை செஞ்சு தீபதூபம் காமிச்சு உங்க வேண்டுதல் என்னவோ அதையும் சொல்லி ஹனுமரை வழிபட்டுட்டு பூஜையை நிறைவு செஞ்சுட்டு விரதத்தை தொடங்கலாம். இன்னைக்கு முழுக்க நம்ம ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்ற அந்த நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறது ரொம்பவே நல்லது. இன்னைக்கு முழுக்க எதுவும் சாப்பிடாம சாயந்தரம் இப்போ என்னெல்லாம் பண்ணமோ அதே மாதிரி பண்ணிட்டு நம்ம வடமாலை சாத்தலாம். கேஸ் வடமாலை சாத்தலை அப்படின்னாலும் நெய்வேத்தியமா கூட வைக்கலாம். செய்யற அந்த உளுந்து வடையில வெங்காயம் சேர்க்காம மிளகு மட்டும் தட்டி போட்டு ஆஞ்சநேயருக்கு வடைய நெய்வேத்தியமா வைக்கணும். முக்கியமான விஷயம், வெண்ணெயை ஒரு கிண்ணத்துல நம்ம வைக்கணும். அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு மிகவும் பிடிச்ச ஆப்பிள் பழத்தையும் நம்ம நெய்வேத்தியமா வைக்கணும். மார்னிங் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றது சொல்லியாச்சு. இது ஈவினிங் பண்ண வேண்டியது. நம்ம மனதார வழிபட்டு தீபதூபம் காமிச்சு துளசி தீர்த்தம் குடிச்சு விரதத்தை நிறைவு செஞ்சுக்கணும். கட்டாயம் இந்த நாளன்னைக்கு நம்ம ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் ஆஞ்சநேயரை தரிசிச்சுட்டு வர்றது ரொம்பவே நல்லது. சனி தோஷத்தினால் உண்டாகும் பாதிப்பு டைம் குறையும். ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி, ஸோ இதனால உண்டாகக்கூடிய பாதிப்பிலிருந்து விலகணும் அப்படின்னா ஹனுமரை சரணடைகிறத தவிர வேற வழியே கிடையாது. ஹனுமரை மனதார வழிபட்டோம் அப்படின்னா சனிதோஷம் நீங்கும். ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அஞ்சனை மைந்தனை வேண்டி ராமநாமம் சொல்லி விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. நம்ம வாழ்க்கையில இருக்கிற துன்பங்கள் நீங்கணும் அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடணும். நம்ம துன்பங்கள் சூரியனை கண்டு உருகும் வெண்ணெய் மாதிரி உருகிடும் அப்படின்றது நம்பிக்கை. துளசி மாலை சாத்தினாங்க அப்படின்னா பாவங்கள்ல இருந்து நிவர்த்தி கிடைக்கும். வடை மாலை சாத்தணும் அப்படின்னா வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். கன்னி பெண்கள் ஹனுமருக்கு வெற்றிலை மாலை சாத்தினாங்க அப்படின்னா திருமண தடை நீங்கி நல்ல வரன் அமையும். வாஸ்து கோளாறு இருக்கிற வீட்டோட வாசல் படியில ஹனுமர் படம் வச்சோம் அப்படின்னா தோஷ கோளாறுகள் நிவர்த்தியாகும் அப்படின்றது நம்பிக்கை. குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சாங்க அப்படின்னா கட்டாயம் குழந்தை வரம் கிடைக்கும். இந்த நாள் முழுக்க விரதம் இருந்து மாலை நேரத்துல நார் உரிக்கப்படாத மட்டைக்காய் வந்து வாங்கிக்கணும். ஸோ இதை வந்து நெத்துக்காய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த காயை வாங்கிட்டு மனசார வேண்டிட்டு ராமஜெயம் நாமத்தை நம்ம உச்சரிச்சுக்கிட்டே சந்தன குங்குமம் வைக்கணும். வச்சுட்டு ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு கோயிலில் கொடுத்தோம் அப்படின்னா அதை வாங்கி சில இடத்துல வந்து கோயிலை சுற்றி அப்படியே கட்டுவாங்க, சில இடத்துல ஆஞ்சநேயர் பக்கத்துலேயே வச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி அது ஒவ்வொரு கோயிலில் எப்படி வழக்கமோ அந்த மாதிரி அந்த நாள் முழுக்க ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்ற அந்த நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்ற அந்த நாமத்தை 108 முறை நம்ம எழுதி அதை மாலையாக கட்டி ஆஞ்சநேயருக்கு சாத்தணும். இந்த மாதிரி சாத்தும் பொழுது டைம் குழந்தை வரம் கிடைக்கும்.
கர்ப்பிணி பெண்கள் இந்த நாள் அன்னைக்கு சுந்தரகாண்டம் படிச்சாங்க அப்படின்னா நோய் நொடி இல்லாத குழந்தை பிறக்கும். குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்கணும், அதே மாதிரி நினைவாற்றல் அதிகரிக்கணும் அப்படின்னா குழந்தைகள் மட்டும் இல்ல நம்மளுமே நினைவாற்றல் அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த நாள் அன்னைக்கு ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்ற அந்த நாமத்தை 108 முறை எழுதி அதை மாலையா கட்டி ஆஞ்சநேயருக்கு சாத்தலாம். குழந்தைங்களும் அவங்க கையால எழுதி மாலையா கட்டி இந்த மாதிரி சாத்தும் பொழுது அவங்களோட நினைவாற்றல் அதிகரிக்கும், கல்வியில சிறந்து விளங்குவாங்க. கல்வியில சிறந்து விளங்குற ஆதி பகவான் கிட்ட கல்வி கற்றவர் ஆஞ்சநேயர். அதனால இந்த நாள் அன்னைக்கு இந்த மாதிரி ஸ்ரீ ராமஜெயம் எழுதி மாலையா கட்டி சாத்தும் பொழுது நினைவாற்றல் அதிகரிக்கும், கல்வியில சிறந்து விளங்குவாங்க. வெத்தலை மாலை, வடமாலை எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்துட்டு 11, 21, 27, 54, 108 அப்படின்ற அந்த கணக்கில் அந்த மாலையை கட்டி சாத்தணும். அனுமன் ஜெயந்தி நாள் அன்னைக்கு மட்டும் இல்லாமல் பௌர்ணமி திதி அன்னைக்கு, அமாவாசை திதி அன்னைக்கு, வியாழன் கிழமை, சனிக்கிழமை இந்த நாள் அன்னைக்கெல்லாம் ஹனுமரை தொடர்ந்து வழிபடும் பொழுது நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே விலகி சகல சௌபாகியங்கள் கிடைக்கும். தீய சக்திகள் நம்ம கிட்ட இருந்து விலகணும் அப்படின்னா ராம பக்தனான துளசிதாஸ் இயற்றிய ஹனுமன் சாலிசால இருக்கிற 40 வசனத்தை இந்த நாள் அன்னைக்கு படிக்கிறது ரொம்பவே நல்லது.
ஆஞ்சநேயரோட முழு பலம் வந்து அவரோட வால்ல தான் இருக்கு. வால் வழிபாடு செய்யும் முறை என்ன அப்படின்றத பார்க்கலாம். வால் வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம அந்த வால் வழிபாடை ஸ்டார்ட் பண்ணலாம். அனுமரோட படத்தை அழகா தொடச்சிட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு துளசி மாலை சாத்தணும். துளசி தீர்த்தம் நம்ம கட்டாயம் வைக்கணும். வச்சுட்டு வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் அது கூட நெய்வேத்தியம் வச்சு ஒரு நெய் தீபம் ஏத்திக்கணும். அனுமரோட வால் நுனியிலிருந்து பொட்டு வச்சுக்கிட்டே வரணும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பொட்டு வைக்கணும். அதாவது இப்போ ஃபர்ஸ்ட் டே அப்படின்னா அனுமரோட வால் நுனியில சந்தனம் வச்சுட்டு குங்குமம் வைக்கணும். ஸோ இது ஃபர்ஸ்ட் டே அப்படின்றத குறிக்கிற மாதிரி. இதே மாதிரி அடுத்த நாள் வந்து பக்கத்துலேயே சந்தனம் குங்குமம் இப்படி வச்சுக்கணும். அந்த சின்ன ஃபோட்டோவாக இருக்குது அப்படின்னா ரொம்ப குட்டி குட்டியாக வச்சுட்டு வரணும். அதில் வந்து 48 நாளைக்கும் சந்தன குங்குமம் வைக்கணும். அனுமரோட வால் நுனியிலிருந்து தொடங்கி வால் ஆரம்பிக்கிற இடம் வரைக்கும் அந்த பொட்டு வந்து வச்சுக்கிட்டே வரணும். இந்த பொட்டு வைக்கும் போதும் சரி, மாலை சாத்தும் பொழுதும் சரி, பூஜை துவங்கின நாள்ல இருந்து அடிக்கடி நம்ம ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்றத நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். டெய்லி ராமஜெயத்தை 108 முறை உச்சரிச்சு தீபதூபம் காமிச்சு பூஜை பண்ணணும். இது ஒவ்வொரு சனிக்கிழமை வீட்டில் பூஜை பண்ணிட்டு ஹனுமர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே துளசி மாலை வாங்கி கொடுத்து நம்ம ஹனுமருக்கு சாத்தலாம். ஸோ இந்த மாதிரி தான் வேல் வழிபாடு செய்யணும். ஸோ 48 நாள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது முடியறதுக்குள்ளேயே நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிங்களோ அது கட்டாயம் நடக்கும். அது நடந்துருச்சு அப்படின்னா அனுமருக்கு வடை மாலையோ வெத்தலை மாலையோ துளசி மாலையோ நீங்கள் என்ன வேண்டுதலோ அதுக்கேற்ற மாதிரியான மாலையை வந்து நம்ம சாத்தலாம். பெண்கள் மாதவிடாய் காலமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த நாட்களை மட்டும் விட்டுட்டு அகெயின் அதை அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கணும்.
கட்டாயம் உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். அனைவருக்கும் அனுமர் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.